வாக்கிங் போகலான்னு வெளியில் வந்தோம். ஹெவி ரெயின், அதனால் இங்கே வந்து பயங்கரமாக காற்றடிச்சிட்ருக்கு. டூ த்ரீ டேஸாக பயங்கரமாக புயல் மாதிரி காற்று, அப்புறம் மழை. சவுதி அரேபியாவில் மழைங்க, ஹெவி ரெயின். டிஃபென்ஸ் வந்து போட்டிருக்கான், வெளியில் போக வேண்டான்ட்டு. நம்ம இந்தியாவில எல்லாம் பயங்கர ஹாட்டு, ரொம்ப இதாக இருக்கு இல்லையா? இங்கே வந்து நல்ல குளிர், மழை, நல்லா மழை பெஞ்சு பாலைவனமெல்லாம் பாருங்க, மழை பெஞ்சிருக்கு. பாலைவனமெல்லாம் வந்து செடியாக முளைச்சிருக்குங்க. என்னன்னு தெரியல, நம்ம இது அப்படியே மாறி போச்சு. இங்கே மழை பெய்யுது பாவா, தூறல் விட ஆரம்பிச்சிச்சு பாருங்க, மழை வந்துருச்சு. இங்கெல்லாம் நல்லா மழை பெஞ்சிட்டு இருக்கு.
நம்ம ஊர்ல வெயில் கொளுத்து.
நம்ம ஊர்ல பயங்கரமா வெயில் கொளுத்திட்டு இருக்கு. இங்க எப்பயும் இல்லாம இங்க ஹெவி ரெயின். சவுதியில பாருங்க, நல்லா மழை பெஞ்சு எங்களுக்கு அப்படியே குளு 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 குளுன்னு இருக்கு இப்போ.
உடனே.
நாளைக்கெல்லாம் இன்னைக்கு நைட்டு மழை பெஞ்சதுன்னா நாளைக்கு தண்ணி தேங்கிரும் நிறையாவே.